இன்றைக்கி நாம் துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கிரன் மகர மனையிலிருந்து பயிற்சியாகி கும்பமனையில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையில இருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு மகர வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த இருபத்தஞ்சு நாட்களில் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் இவ்வளவு நாளாக சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார். இப்போது ஐந்தாம் பாவகமான பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அவர் தனிச்சு சஞ்சாரம் செய்யாமல் ஆட்சி பலம் பெற்ற, அதாவது நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனோட சேர்க்கை பெற்றிருப்பார். லாபஸ்தானாதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. பதினான்காம் தேதி சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருந்து பயிற்சியாகி ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. கடந்த திரு காலகட்டங்களில் அஷ்டமாதிபதி சிவஸ்தானத்தில் இருந்ததுனால நிறைய பேருக்கு நிறைய தடங்கல்கள், சுகபோகம் சார்ந்த விஷயங்களில் தடங்கல்கள், வீடு மனை வண்டி வாகனம் சம்பந்தமாக தடங்கல்கள். சிலர் வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க, ஆனால் பாதியிலே நிற்கும். ஒரு சிலருக்கு தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது மனஸ்தாபங்கள் உண்டாகியிருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், கல்வியில் மாணவர்களுக்கு தடை, அதே மாதிரி கல்வியில் கொஞ்சம் டல்னஸ் அப்படிங்கிறது கொடுக்கறது. ஒரு சிலருக்கு விபத்தெல்லாம் கூட நடந்திருக்கலாங்க. ஒரு சிலருக்கு வீட்டில் செல்ல பிராணிகள் அப்படிங்கிறது இறந்து போயிருக்கலாம், இல்லை காணாமல் போயிருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால தொல்லை, ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பாதியிலே ரிப்பேர் ஆகிறது, அடிக்கடி ரிப்பேர் வச்சு செலவு கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பீங்க கடந்த ஒரு காலகட்டங்களில். ஒரு சிலருக்கு திருட்டு போயிருந்திருக்கலாம், வீட்டில் பொருட்களோ பணமோ ஏதாவது திருட்டு போயிருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு கடன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை கடந்த ஒரு காலகட்டங்களில் நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியினால் உங்களுக்கு இருக்குங்க. பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரனோட சனி பகவான் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு இதனால் காதல் அப்படிங்கிறது, புதிய காதல் அப்படிங்கிறது மலரும். ஒரு சிலருக்கு காதலில் வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு எதையுமே உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறத கொடுக்கும். உற்சாகம் மனசில் அதிகரிக்கும். குழந்தைகளோட நல்லதொரு பற்று அப்படிங்கிறது அதிகரிக்கும். குழந்தைகள் மேலே பாசம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எடுத்ததொரு பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாமே கொடுக்கும். ஐந்தாம் இடத்து சுக்கிரனால உங்களுக்கு குல தெய்வத்தினுடைய மீது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படின்னு செய்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை உங்களுக்கு அதிகப்படுத்துங்க.
நிறைய பேர் இந்த ஒரு காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகள் இந்த கடைசி வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதொரு முன்னேற்றம், நல்லதொரு கல்வி அறிவு, ஞானம், குழந்தைகளுக்கு கல்வியில் நல்லதொரு ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய படிக்கணுங்கிற ஆர்வம் மாணவர்களுக்கு பிறக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த ஒரு காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமரும் ஒரு காரணத்தினால பொருளாதாரம், பணவரவு, தனவரவு தாராளமாக இருக்குங்க. கலைத்துறையில் நிறைய பேருக்கு நாட்டம், ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இயல், இசை, கலைத்துறைகள் இதில் எல்லாமே இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே மாதிரி சாஸ்திர நாட்டம் சிலருக்கு அதிகரிக்குங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, சின்ன திரையில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். புதியதொரு ப்ராஜெக்ட் கிடைக்கும். லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால குடும்ப வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதே மாதிரி நிறைய புண்ணிய விஷயங்களை செய்வதற்கு உண்டான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் அதிகரிக்கும். தான தர்மங்கள் நிறைய பேர் செய்வீங்க, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அதே மாதிரி கோவில், குளம், மடாலயங்கள் இதற்கெல்லாமே சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் மனசு அப்படிங்கிறது ஈடுபடும். காதலில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு புதிய காதல் பிறக்கும். குலத்தொழில் செய்கிறவங்களுக்கு வழி வழியாக உங்களுடைய குடும்ப பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு ஆர்வம் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும், அதிகரிக்குங்க. உங்கள் உழைப்பை விட வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். நீங்கள் எந்த ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் உழைப்பதை விட வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக வருங்க. நிறைய பேருக்கு புராணம், இதிகாசங்கள் எல்லாமே பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குலதெய்வ அருள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இறை நம்பிக்கை, இறை பற்று அதிகரிக்கும். பொதுவாக லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்தில், ஒன்பதாம் பாவகத்தில், பதினோராம் பாவகத்தில் வருவது வாழ்க்கையில் சிறப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. அந்த வகையில் லக்னாதிபதி கர்மஸ்தானத்தில் அமர்வது துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியும் அதே சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு காரணத்தினால பூர்வீக சொத்துல ஒரு சிலருக்கு வழக்குகள் அப்படிங்கிறது உண்டாகலாங்க. பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறத தடங்கல்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உயர் கல்வி கல்வியில் சில தடைகள் கொடுக்கலாம். படிக்கிறதுல ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கலாம். அதனால் மாணவர்கள் சற்று கூடுதலாக ஆர்வம் எடுத்து உங்களுடைய பாடங்களை படிப்பது நல்லதுங்க. லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்தினாலுமே அஷ்டமாதிபதி மதிய சுக்கிரன் அப்படிங்கிறதுனால படிப்பில் ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கவும் செய்வாருங்க. ஒரு சிலருக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது ஏற்படும் காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்களோட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்குமே முன்னின்று பணம் வாங்கி கொடுக்காதது, இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் போகாமல் இருப்பது இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதுங்க. ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்த பாருங்கள். சின்னதாக ஏதாவது உடல் நலத்துக்கு தொந்தரவுகள் அப்படின்னு வந்தால் கூட உடனடியாக மருத்துவர் அணுகி தகுந்ததொரு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதுங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டிலையும் தடங்கல்களை உண்டாக்குங்க. பண வருமானம் அப்படிங்கிறது என்னதான் இந்த ஒரு காலகட்டத்தில் சிறப்பாக இருந்தாலுமே அது உங்களுடைய கையில் நிலைக்காமல், அதாவது கையை விட்டு போகிற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கையை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழலை ஒரு சில நேரங்களில் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய பணத்தை கவனமாக பத்திரமாக பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. யாரை நம்பியுமே பணத்தை கொடுத்துறாதீங்க. யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பத்து ரூபா போட்டால் நூறுரூவா எடுக்கலாம், இவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை கட்டுறாங்க அப்படின்னா போகாதீங்க. எங்கேயாவது மற்றவங்களை நம்பி நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பணம் திரும்ப வராது. அப்படியே நீங்கள் மறந்துட வேண்டியது தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தீமை இரண்டுமே கலந்தது ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. நிதி சார்ந்த விஷயத்தில் பணம் வந்தாலுமே பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகள் அப்படிங்கிறத சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவங்களை நம்பாதீங்க. யாரை நம்பியுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணாதீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. சுக்கிரனால் இன்னுமே சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிர ஓரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை நேரம் வரும். மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை வருங்க. இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணி வரை இந்த ஒரு காலகட்டம் சுக்கிர ஓரையாக இருந்தாலுமே இது ஒரு காலகட்டத்தில் நடை சாத்தியிருப்பாங்க. அதனால் காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு நேரத்தில் சுக்கிர ஓரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெளி நிலத்தில் ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்கிறதன் மூலமாக செல்வம் அப்படிங்கிறது பெருகும். எடுத்த ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கும். முடிஞ்சால் லட்சுமி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தான் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்.